இன்னைக்கு துவாதசி தர்ப்பணம். பவித்ரம் கூர்ச்சம் கட்டப்பில்லு தர்ப எள்ளு பஞ்சபாத்திர உத்தரணி சொம்புல ஜலம் ஒரு தட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஆரம்பம் கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுக்கோங்க, தட்டில் விட்டுருங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு குடிங்க. இன்னொரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. கேடவா நாராயண மாதவா கோவிந்தா விஷ்ணு மதுசூதனா திரிவிக்ரமா வாமனா ஸ்ரீதரா ரிஷிகேஷா பத்மநாபா தாமோதரா சங்கர்ஹனார் வாசுதேவா பிரத்யும்னா அனிருத்ரா புருஷோத்தமா அதோக்ஷயா நாரசிம்ஹா அக்ஷதா ஜனார்தனா உபேந்திரா ஹரே கிருஷ்ணாய நமஹ. பவித்திரம் எடுத்து வலது கை மோதிர விரல்ல போட்டுக்கோங்க. பவித்ரம் தே விததம் பிரம்மணஸ்பதே காத்ராணி பரியேஷு ஸ்வதாஹ பவித்ரம் திருத்வார் புனரார் ஆகமனாயசார். ரெண்டு கட்டப்பல் தர்பையை கால் கீழே போட்டுக்கோங்க. தர்பாசனாய நமஹ. ரெண்டு கட்டப்பல் தர்பையை பவித்திரம் போட்ட விரல்ல மடக்கி வச்சுக்கணும். தர்மபத்ரே சுவாசீனஹா. பிள்ளையார் கொட்டிக்கிறது. சுக்லாம்பிரதனம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்தம் பிரசன்னவதனம் தியாகே சர்வ விக்னோபசாந்தகே. மூக்கு மேலே விரல் வச்சுக்கோங்க. பிரணவஸ்ய பரபிரம்ம ரிஷி பரமாத்மா தேவதா தேவி காயத்ரி சந்தஹ பிராணாயாமே விநியோகः. ஓம் போஹ ஓம் பவஹ ஓம் ஸ்வாஹ ஓம் மஹ ஜனஹ தபஹ சத்யம் ஜோதிர்ஷா அமிர்தம் பிரம்மா பூர்புவஸ்வரோம். இப்படி சங்கல்பம் பண்ணிக்கோங்க. வலது தொட மேலே வச்சுக்கோங்க. இடது கை வச்சு அது மேலே வலது கை வச்சு முடிக்கணும். வலது தொட மேலே இருக்கணும். மமோபார்த்த சமஸ்த துர்த க்ஷயத்வாரஹ பார்வதி பரமேஸ்வர லக்ஷ்மீ நாராயண பிரீத்தர்த்தம் ஸ்ரீசுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதியவரார்த்தே ஸ்வேதவராககல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம் சதிதமே கலியுகே பிரதமபாதே ஜம்புத்வீபே பாரதவருடே பரதகண்டே மேரோகோ தட்சிணதிக்பாகே சகாப்தே அஸ்மன்னே வர்த்தமானேன சாந்திர சௌரமானேன ஷஷ்டி சம்வத்சராணாம் ஸ்வஸ்தி ஸ்ரீர் விஸ்வாவசு வருஷநாம சம்வத்சரே தட்சிணாயனே கன்யாமாசே கிருஷ்ணபக்ஷே துவாதஸ்யாம் புண்ணியதிதௌ வாசராः வாசரஸ்து குருவாசர யுக்தாயாம் ஆசுலேஷா நட்சத்திர யுக்தாயாம் விஷ்ணுநட்சத்திர ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாயாம் புண்ணியதிதௌ மகாலய புண்ணியகால திலதர்ப்பணாக்கியம் அத்தியகரிஷ்யே. கையில் ஒரு உத்தரணி ஜலம் விட்டுட்டு தட்டில் விட்டுருங்க. மடக்க வச்சிருந்த அந்த ரெண்டு கட்டப்பல் தர்பையை மாத்திரம் உத்தரமாக போட்டுருங்க. பூனல் வலதுகை புறம் அப்படியே இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூனல் பிடிச்சுக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. ஜலம் விட்டுக்கணும். தேவானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பத்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தேவகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவர்தேவான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் தேவகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புனலை மாலை மாதிரி போட்டுக்கோங்க. வலதுகை கட்டவரலால் புனலை பிடிச்சுக்கோங்க. கை நீட்டி பிடிச்சுக்கோங்க. தண்ணி விட்டுக்கணும். கை இப்படி இருக்கணும். ரிஷீனாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பத்னிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ரிஷிகண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. புவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சுவரிஷம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சர்வான் ரிஷிகணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூனலை இடதுகை புறம் மாற்றிக்கோங்க.
பூணல் இடதுகை புறம் இருக்கட்டும். இப்போது வலதுகை கட்டவரலால் பூணல் பிடிச்சிக்கோங்க. கட்டவரல் பூமியை பார்த்த மாதிரி திருப்பி பிடிச்சிக்கணும். ஜலம் விட்டுக்கணும். பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரணானாம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரண பக்திம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரண புத்திரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதரண பௌத்ரான் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. சோபிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பூர்புவஸ்வ பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஷட்வான் பிதரம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. தட்டில் கூர்ச்சத்தை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு கட்டப்பல் தர்பையை வச்சுக்கோங்க. அது மேலே ரெண்டு எள்ளை போட்டுக்கோங்க. கூர்ச்சஸ்தம்பே பிதரம் ஆவாகிதேபியா. பூணல் இடதுகை புறமாக இருக்கட்டும். வலதுகை கட்டவரலால் பூணலை பிடிச்சுட்டு கட்டவரல் திருப்பி பிடிச்சிக்கோங்க. கட்டவரலால் எள்ளை தொட்டுக்கோங்க. தர்ப்பணம் பண்ணணும், ஜலம் எடுக்கோங்க. கோத்திரம் அப்பா பேர். கோத்ராணாம் பிதுஹோ ஸ்வதார்ம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. ஐய பேர், அப்பாவோட அப்பா. ருத்ரரூபிம் பிதாமக ருத்ரரூபிம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிரபிதாமக ஜெயஜய்ய அவருடைய அப்பா. ஆதித்ய ஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாதுகு அம்மா இல்லாதவா மாத்திரம் கோத்திரம் அம்மா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. பிதாமகி கோத்திரம் அம்மியா, அம்மாவுடைய மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதா பிரபிதாமிஹீனாம் ஜெயச்சம்மியா அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். தாய் மாமா கோத்திரம் தாத்தா பேர், அம்மாவுடைய அப்பா பேர். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமக அவங்க அப்பா. ருத்ரரூபியம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமக அவருடைய அப்பா. ஸ்வதார்ம தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய மாதாமக பாட்டி பேர், அம்மாவுடைய அம்மா. தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிதாமகி அவங்க மாமியார். தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. மாத்திரஸ்ய பிரபிதாமகி அவங்க மாமியார்.
தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமீர். மீதி இருக்கிற எள்ளெல்லாம் கையில் போட்டுக்கோங்க. தர்ப்பணத்துக்கு யார் யார் பேர் சொல்கிறீங்களோ அவ பேரெல்லாம் சொல்லிக்கணும். சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தி, அண்ணா, தம்பி, மாமனார், மாமியார், யார் இல்லையோ எல்லார் பேரையும் சொல்லிக்கலாம். சுவாமிம் தர்ப்பயாமி, சகிம் தர்ப்பயாமி, குரும் தர்ப்பயாமி, ஆச்சாரியம் தர்ப்பயாமி, வம்சஸ்ய சர்வேகாரண்ய பிதரும் வசுருத்ர ஆதித்யஸ்வரூபம் தர்ப்பயாமி தர்ப்பயாமி தர்ப்பயாமி. எள்ளில்லாம கை கழுவிக்கோங்க. பூனலை வலதுகை புறம் மாத்திக்கோங்க. பூனலை தர்ப்பணம் விட்ட தண்ணியில் தொட்டு கண்ணை தொடச்சிக்கோங்க. ஏகே ஜாத்மாத் குலே ஜாதகா தே கிரண்டது மயா தத்தம் நிஷ்பேட்டினோதகம். பூனல் வலதுகை புறம் இருக்கு. கையில் இருக்கிற பவித்திரம் தட்டில் இருக்கிற கூர்ச்சத்தை முடிச்சு வச்சு போட்டுருங்க. பவித்திரம் கூர்ச்சம் விசர்ஜாக க்ஷேமாய குணரார் ஆகமனாய சார். எந்திரிச்சுக்கோங்க. இருந்த இடத்துலேருந்தே மூணு பிரதட்சணம் பண்ணணும். யானி யானிச்ச பாபானி ஜன்மாந்தர கிருதானி சா தானி தானி பிரதக்ஷந்தி பிரதக்ஷண பதே பதே பாபோகம் பாபகர்மானாம் பாபாத்மா பாபசம்பவா திராஹிமாங் கிருதயா தேவா சரணாங்கதவத்சலா அந்யதா சரணம் நாஸ்தி தமேவ சரணம் மம தஸ்மாத் காருண்ய பாவேன ரக்ஷ ரக்ஷ மகேஸ்வரார். கீழே பூமி தொட்டு போட்டுக்கோங்க. நல்லா சௌக்கியமாக, சந்தோஷமாக, மோகமாக, ஆரோக்கியமாக, க்ஷேமமாக இருக்கணும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.